அந்த ஆதாம் என்கிற ஒருவனாலே மரணம் இந்த பூமியை ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அவருடைய மகா பெரிய மிகுந்த அன்புன்னு இப்ப பேசிடல வாசிச்சோம்ல, அந்த அன்பை, அந்த இரக்கத்தை, அந்த கிருபைய விளங்கி கொள்றவன் அவன் பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து ஜீவனை பெற்று தேவனுடைய அதிகாரத்தை எடுத்து ஆளுவான் என்பது அதிக நிச்சயமாமே. அப்ப இந்த கிருபையை, இந்த மகா பெரிய ஐஸ்வர்யத்தின் அன்பை யார் அவங்க மனசுக்குள்ள ஏத்து அந்த மனசுக்குள்ள அதை பேச ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தேவனுடைய வல்லமையும் அதிகாரத்தையும் ஜீவனையும் பெற்று இந்த பூமியில ஆளுகை செய்வார்கள்னு சொல்றாரு.